இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருந்தாதான் அது தவறு. இந்திய அரசியலமைப்பு சட்டமே சனாதன கோட்பாடுகளுக்கு எதிராக தான் உருவாக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து கோயிலுக்கு போவா, சாமி கும்பிடுவான். ஆனா அவன் பார்ப்பனிய சனாதனத்தை ஏத்துக்கொள்ள மாட்டான். இந்த அனுராக் தாக்கூர் போன்ற தாக்கூர் அப்படின்னாக்கா சனாதனத்தின் அடியாட்கள். திராவிட சித்தாந்த பாரம்பரியத்தோடு கூடிய இந்த தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா சனாதனத்துக்கு எதிராக தான் நிக்குது. சனாதனத்துக்கு எதிராக தொடர்ந்து தமிழ்நாடு சண்டை மாறுதான் பண்ணிக்கிட்டே இருக்குது. வள்ளுவன் தொடங்கி இன்னைக்கு உதயநிதி அவர்கள் வரைக்கும் சனாதனத்துக்கு எதிரான சண்டை மாறுதங்களை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. சனாதன கோட்பாடு அப்படின்னாக்கா இந்து மதம் இல்ல, பார்ப்பன ஹிந்துக்கள், பாப்பானுடைய உச்சிக்குடுமி மயிரும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட உயிரும் சமம்னு சொல்லுது. உங்களுடைய சனாதன கோட்பாட்டை அழித்தொழிப்பதற்காகத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் சாசனத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. குறைந்தபட்ச சுயமரியாதை கண்ணியமும் உள்ள எவரும் இந்த சாத்தானின் மதத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். சிவனை ஒடுக்கப்பட்டவனாக வந்து காட்சி கொடுத்து அந்த ஆதிசங்கரனுக்கு வந்து உண்மையும் ஞானத்தையும் உணர்த்திய பிறகும் ஒரு ஒடுக்கப்பட்டவனு கூட தன்னோட சீடனாக ஏற்றுக்கொண்டோ இல்ல அந்த நான்கு மடங்கள்ல ஒருத்தருக்காவது வந்து நீ வந்து மனிதர்களை உடலா பார்க்காத ஆன்மாவா பாருன்னு சொல்லி புத்தி சொன்னதுக்கு அப்புறமேட்டு இந்த ஆதிசங்கரனுக்கு அது உரைக்கல. அப்படிப்பட்ட இந்த ஆதிசங்கர் பார்ப்பனிய வெறியோடு ஒருங்கிணைத்த இந்த சனாதன கோட்பாடுகளுக்கு எதிராக தொடர்ந்து தமிழ்நாடு சண்டமாருதம் செய்யும், சண்டை செய்யதான் செய்யும். உங்களால முடிஞ்சா வாங்கடா, என்ன வேணாலும் பண்ணுங்கடா. ஒரு ஆணி இங்க தமிழ்நாட்டுல உங்களால புடுங்க முடியாது. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். ஒரு மாநிலமே சனாதனத்துக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல புலம்பி தள்ளி இருக்கிறாரு பாஜக எம்பி அனுராக். அதாவது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலமே வந்துட்டு முழுக்க முழுக்க சனாதனத்துக்கு எதிராக சென்று கொண்டே இருக்கிறது. இங்க சனாதனத்துக்கு பெரிய ஆபத்து வந்துருச்சு, சனாதனத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் வந்துட்டு விழிப்புணர்வு பெற்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல கதறு கதறுன்னு கதறி இருக்காரு நம்மளுடைய அனுராக் அவர்கள். எங்களுடைய ஒரு மாநிலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருந்தாதான் அது தவறு, அதுக்காக கதறலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருந்தாக்கா அதுக்கு எதிராக நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டமே சனாதன கோட்பாடுகளுக்கு எதிராக தான் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்ற நிலைமை இருக்கும் போது நீங்க எதுக்காக இப்ப சனாதனத்துக்காக முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? தமிழ்நாடு சனாதனத்துக்கு எதிராக இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து இங்க சனாதன கோட்பாட்டுக்கு எதிராக தான் நின்று கொண்டிருக்க. கோயிலுக்கு போவா, சாமி கும்பிடுவான், ஆனா அவன் பார்ப்பனிய சனாதனத்தை ஏத்துக்கொள்ள மாட்டான் அப்படின்றதா இங்க இருக்குது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த விஷயத்துல இந்த சனாதனத்துக்கு எப்பெல்லாம் ஆபத்து வருதோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பனர்கள் எப்பொழுதும் வாயவே திறக்க மாட்டானுங்க. பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, பார்ப்பனர்களுக்கு அடியாட்கள் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் தான் வந்துட்டு கதற கதற கதவுவாங்க. அதுல குறிப்பாக நம்ம இந்திய நாடாளுமன்றத்துல எத்தனையோ பார்ப்பன எம்பிக்கள் இருக்காங்க. அம்மையார் நிர்மலா சீதாராமன் வந்துட்டு பாத்தீங்கன்னா பார்ப்பன பெண் தான். இவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதனத்துக்கு எதிராக தமிழ்நாடு திரண்டு இருக்குது. சனாதனத்துக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்துட்டு சனாதன கோட்பாடுகளுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்றது தெரிந்து கொண்டாலும் அம்மையார் நிர்மலா சீதாராமன் இதுக்காக கதறல. ஆனா இப்ப இதுக்காக கதறக்கூடிய நபர்கள் யாருனாக்கா சனாதனத்தின் பொருளாதார அடியாட்களாக இருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அமித்ஷாவும் ஒரு பக்கம் கதறாங்க. ஏன்னா இவங்க சனாதன வர்ணாசிரம கோட்பாடுபடி இவர்கள் வைசியர்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டை பொருளாதார ரீதியாக வஞ்சிப்பதற்கான எல்லா வேலைகளும் திட்டங்களை தீட்டி அதை வந்து பார்ப்பனர்கள் வழிகாட்டுதோடு நிர்மலா சீதாராமன் மூலியமா செய்து காட்டக்கூடிய நபர்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதனத்துக்கு டைரக்டான அடியாள் ஒருத்தர் இருக்கான், ரவுடி இருக்கான். அவன் யாருனாக்கா சனாதன வர்ணாசிரம கோட்பாட்டுல இரண்டாம் நிலையில இருக்கக்கூடிய இந்த ஆண்ட ஜாதி பேசக்கூடிய நாங்கெல்லாம் சத்திரியர்கள் அப்படின்னு திரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த அனுராக் தாக்கூர் போன்ற தாக்கூர் அப்படின்னாக்கா ராஜபுத்திர வம்சத்தை சேர்ந்தவர், கிட்டத்தட்ட சனாதனத்தின் அடியாட்கள், சனாதனத்தின் ஏவல் நாய்கள். இந்த சனாதனத்தின் ஏவல் நாய் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தமிழ்நாட்டை பார்த்து குறைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, ஆமாண்டா தமிழ்நாடு சனாதனத்துக்கு எதிராக தான் இருக்கு. இது இப்ப இல்ல, உங்களுடைய மகாபாரதத்துல கிருஷ்ணன் வந்துட்டு கீதையில சொன்னார் இல்லையா, சதுர்வர்ணம் மயா சிருஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வர்ணங்களை நானே படைத்தேன், இதை நானே நினைத்தாலும் மாற்ற முடியாது, அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய உங்களுடைய சனாதன கோட்பாடு வந்துட்டு சொல்லப்பட்ட காலத்துக்கு முன்பாக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்ன இங்க வள்ளுவன் காலம் தொட்டு வேற்றுமை தெரிந்த நாட்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பி மேற்பால் உள்ளும் அவன் கண் படுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரிய படை கடந்த பாண்டி நெடுஞ்செழியன் காலத்துல இருந்து அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சித்தர் சிவவாக்கியர்ல இருந்துட்டு அதை தொடர்ந்து அயோத்திதாச பண்டிதர், பெரியார், அம்பேத்கர், கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா திராவிட சித்தாந்த பாரம்பரியத்தோடு கூடிய இந்த தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா சனாதனத்துக்கு எதிராக தான் நிக்குது. சனாதனத்துக்கு எதிராக தொடர்ந்து தமிழ்நாடு சண்டை மாறுதான் பண்ணிக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு வள்ளுவன் தொடங்கி இன்னைக்கு உதயநிதி அவர்கள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதனத்துக்கு எதிரான சண்டை மாறுதங்களை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு பூமி ச சனாதனத்துக்கு எதிராக தொடர்ந்து போரை வந்து தொடுத்து கொண்டேதான் இருக்குது. சனாதன கோட்பாட்டை வந்துட்டு ஒட்டு மொத்தம் விழிக்கணும். சனாதன கோட்பாடு அப்படின்னாக்கா இந்து மதம் இல்ல, பார்ப்பன ஹிந்துக்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதனத்தில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் அவர்களை தான் சனாதனம் அப்படின்னு சொல்லுது. அந்த சனாதனத்தை வந்து அழிக்கிறது அப்படின்னாக்கா சனாதன கோட்பாடு, சனாதனம் வகுத்து வைத்திருக்கின்ற தீண்டாமை, பெண் அடிமைத்தனம், மூட நம்பிக்கைகள், இதுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னாக்கா குறிப்பாக இந்த மூட நம்பிக்கைகளை வைத்துக் கொண்டு அப்பாவி இந்துக்களுடைய ஏழை எளிய நடுத்தர வர்க்க இந்துக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி கொழுக்கின்ற இல்லையா பார்ப்பனை கூட்டம். ஒரு சாமானிய ஏழை நடுத்தர இந்துவோட வீட்டுல எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, பிறப்புல இருந்து சாவு வரைக்கும் அந்த பார்ப்பனிய ஹிந்துத்துவ கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏழை நடுத்தர இந்துக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டலையே, அந்த பொருளாதார சுரண்டலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக தொடர்ந்து தமிழ்நாடு இந்த சனாதன கோட்பாடுகளுக்கு சண்டமாருதம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தமிழ்நாடு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாக்கா நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். இது குறித்து நாடாளுமன்றத்துல விவாதிக்கலாம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இந்த சனாதன கோட்பாட்டுக்கு எதிராக, ஏன்னா சனாதனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாப்பானுடைய உச்சிக்குடுமி மயிரும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட உயிரும் சமம்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாம இந்த சனாதன ஹிந்து அதர்மத்துல பார்ப்பானுக்கு உயர்ந்த நிலையையும் அவனுக்கு அடுத்த நிலையை ச சத்திரியனுங்களுக்கும் அதுக்கு அடுத்து அதுக்கும் அடுத்த நிலையை வந்துட்டு வைஷ்யனுங்களுக்கு அதுக்கு கீழே வந்து சூத்தனுக்கு இது பண்ணி படிநிலைகளை அமைத்து அதுக்குள்ள ஜாதி கட்டமைப்புகளை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு ஜாதிக்கு கீழே ஒவ்வொரு ஜாதி அப்படின்னு சொல்லி வைத்துக் கொண்டு சனாதனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சமூகத்துல சமத்துவமின்மையை உருவாக்கி இருக்குது. ஆனா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தை வகுத்ததன் மூலியமாக இங்க இருக்கக்கூடிய எல்லா இந்தியனுக்கும், இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒரே மதிப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு வாக்குரிமையை வந்துட்டு எல்லாத்தையும் மிக சரியாக கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய சனாதன கோட்பாட்டை அழித்தொழிப்பதற்காகத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் சாசனத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த அரசியல் சாசனம் உங்களுடைய சனாதன கோட்பாட்டுக்கு எதிராக இருக்கிறதுனாலதான் அதை எப்படியாவது மாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து நீங்க வந்துட்டு உங்களுடைய வேலைகளை வந்து காட்டிட்டு இருக்கீங்க. அது தமிழ்நாடு போன்ற கேரளா போன்ற முற்போக்குவாதிகள் நிறைந்த மாநிலங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களால இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு எழுத்த கூட மாத்த முடியாது. விவசாய சீர்திருத்த மட்ட சட்டத்தை பத்தி சொன்னீங்க இல்லைங்களா, இங்க ஒரு ஆறு கூட சொல்லிட்டு இருந்தது, ஒரு கமாவை கூட நீக்க மாட்டாங்க, ஒரு புள்ளிய கூட நீக்க மாட்டாங்க. கடைசியில அந்த சட்டம் வந்துட்டு எப்படி பின்வாங்கப்பட்டதோ அதே போல இந்த நாட்டுல வந்துட்டு முற்போக்கு பேசக்கூடிய சமத்துவத்தை விரும்பக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கிற வரைக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி கொடுத்த சமத்துவமிக்க இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உங்க எவனாலையும் மாத்த முடியாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னைக்கு வந்து சனாதனத்துக்கு எதிராக தமிழ்நாடு தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த சனாதனம் குறித்து என்ன சொல்றாரு? பதினேழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல பாம்பேல இருக்கக்கூடிய கல்யாண் அப்படின்ற இடத்துல நடந்த கூட்டத்துல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. அது என்னன்னாக்கா, நான் உங்களை ஒன்று கேட்க விரும்புகிறேன். மனித தன்மையை தொலைத்து விட்ட, உங்களை மதிக்காத, பாதுகாக்காத, மனிதனாக கூட நடத்தாத ஒரு சமூகத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருப்பதில் ஏதாவது பொருள் இருக்கிறதா? மாறாக அந்த சமூகம் உங்களை அவமானப்படுத்தி, இழிவுபடுத்தி, உங்களை காயப்படுத்தி கிடக்கும் எந்த ஒரு தருணத்தையும் தவறாமல் பயன்படுத்திக் கொள்கிறது.
குறைந்தபட்ச சுயமரியாதையும் கண்ணியமும் உள்ள எவரும் இந்த சாத்தானின் மதத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். சனாதன பார்ப்பனிய இந்து மதத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா சாத்தானின் மதம் சொல்றாரு. திரும்ப அந்த வரியை படிக்கிறேன். குறைந்தபட்ச சுயமரியாதையும் கண்ணியமும் உள்ள எவரும் இந்த சாத்தானின் மதத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். அடிமைத்தனத்தை விரும்பி ஏற்றுக்கொள்பவர்கள். அனுராக் அவர்களே, அடிமைத்தனத்தை, அதாவது சனாதனத்துக்கு அடியாள் வேலை பாக்குறீங்க இல்லைங்களா, உங்களை போன்ற சனாதனத்துக்கு அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் மட்டுமே இந்த மதத்தில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல மும்பையில இருக்கக்கூடிய தானே மாவட்டத்துல கல்யாண் அப்படின்ற இடத்துல வந்துட்டு மிக தெளிவாக அங்க இருக்க மக்கள்கிட்ட வந்துட்டு கேட்கிறாரு. அதுவும் எதுக்காக அவர் இப்படி பேசினாரு அப்படின்னாக்கா அதையும் சொல்றேன். என்னுடைய தந்தை மற்றும் முன்னோர்கள் எல்லாம் தீவிரமான இந்துக்கள். ஆனால் அதே இந்து மதம் விதித்த கட்டுப்பாடுகளால் அவர்களால் கல்வி கற்க முடியவில்லை. யாரு பிற்படுத்தப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் பார்த்தீங்கன்னா கல்வி கற்க முடியவில்லை. அந்த மதம் அவர்களை ஆயுதம் ஏந்த அனுமதிக்கவில்லை. ஏன்னா ஆயுதம் ஏந்த உரிமை யாருக்கு கொடுக்குறாங்க? இந்த மாதிரியான அடியாட்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க அந்த காலத்துல. அன்னைக்கு இவனுங்க அடியாள் வேலைதான் பார்த்தானுங்க, இன்னைக்கு இவனுங்க அடியாள் வேலைதான் பாக்குறானுங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்பேத்கர் சொல்றாரு, இந்து மதத்தில் இருந்தால் சொத்து சேர்ப்பது கூட முடியாத காரியம். இந்து மதத்துக்குள்ளேயே ஒட்டி கிடந்ததால் என் தந்தையால் இந்த மூன்றையும் பெற முடியவில்லை. எனக்கு சமஸ்கிருதம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் இந்து மதம் விதித்த கட்டுப்பாடுகளால் சமஸ்கிருதம் கற்றுக்கொள்ளும் வாய்ப்பே எனக்கு இல்லாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு. அதுக்கு அப்புறமேட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமஸ்கிருதத்தை வெளிநாடுகளுக்கு, அதாவது வந்து இந்த பார்ப்பனர்கள் சமஸ்கிருதத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சூத்திரர்கள் இவனுக்கு கத்துக் கொடுக்க மாட்டானுங்க. ஆனா அவனுங்களுடைய இனமான ஜெர்மன்ல இருந்து வந்தாக்கா மேக்ஸ் முல்லருக்கெல்லாம் கத்துக் கொடுப்பானுங்க. ஆனா இங்க இருந்த இந்த மண்ணினுடைய பொறுக்குடையான இவன் பார்ப்பனர்களுடைய சொன்ன எல்லா கட்டுக்கதைகளையும் நம்பி இருக்கக்கூடிய யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட வர்ணாசிரமத்தால வந்துட்டு சூத்ரன் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தப்பட்ட யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவனுங்க வந்துட்டு சமஸ்கிருதம் கத்துக் கொடுக்கல அப்படின்றது. அதுவும் எதுக்காக அப்படின்னாக்கா அதுக்கும் ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்துல என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் பார்ப்பனர்களுக்கு கடவுள் பிராக்கெட்ல போட்டிருக்குது, பார்ப்பனர்களுக்கு கற்பதற்கும் கற்பிப்பதற்குமான பொறுப்பை தந்துள்ளார். வேதங்களை படிக்கும்படி சத்திரியர்களுக்கு ஆணையிட்டுள்ளார். வேதங்கள் அதாவது பாத்தீங்கன்னா இது எல்லாமே கடவுளின் பேரால் பார்ப்பனர்கள் செய்த சூழ்ச்சி அப்படின்றதுக்காக பிராக்கெட்ல கடவுள் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாகவே அம்பேத்கர் வந்துட்டு இந்து மத தத்துவங்களை வந்துட்டு ஆராய்வு செய்ததுல இருந்து மேற்கோள் காட்டி காட்டி சொல்றாரு. அதுலயும் குறிப்பாக இந்த புத்தகத்துல என்ன இருக்குனாக்கா, வேதங்களை படிக்கும்படி வைசியர்களுக்கு ஆணையிட்டுள்ளார். தன் குருவின் ஆசை இல்லாமல் வேதங்களை கற்கும் எவனும் சாத்திரங்களை திருடக்கூடிய குற்றத்தை செய்தவனாக நரகத்தில் அவன் துன்பப்படுவான். ஒருவன் சூத்திரன் முன்னிலையில், அதாவது ஒருவனாக்கா இந்த இடத்துல பார்ப்பனன் சூத்திரன் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதங்களை படிக்க கூடாது. அம்பேத்கர் அவர்கள் சமஸ்கிருதம் படிக்கிறது அப்படின்னு ஆசைப்பட்டதுக்கு வந்துட்டு முட்டுக்கள்லாம் இருந்தது பாத்தீங்களா, அது வந்து இதுதான். பார்ப்பனன் சூத்திரன் முன்னாடி வேதங்களை படிக்க கூடாது, வேதங்களுக்கு பெண்களுக்குமே சம்பந்தம் இல்லை அப்படின்றது சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இருபிறப்பாளன் ஒருவன், அதாவது பார்ப்பனன் ஒருத்தன் வேத ரகசியத்தை வெளிப்படுத்தினா, அதாவது யாருக்கு வெளிப்படுத்தினாங்கனாக்கா சூத்திரர்களுக்கும் பெண்களுக்கும் வெளிப்படுத்தினாக்கா அதற்கு பிராய்ச்சித்தனமாக அவன் ஓர் ஆண்டிற்கு பற்றாக்குறை உணவு, அதை அறவயிறு அறவயிறு சாப்பிட்டு இருக்கணும்னு சொன்னாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா ராமானுஜர் அதையும் உடச்சி காட்டி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல எல்லாரும் வாங்க, நான் உங்களுக்கு வேத ரகசியத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு ஒடுக்கப்பட்ட, அதுல மிகப்பெரிய சமூக அரசியல் இருக்கு. ஒடுக்கப்பட்டவர்களோ பிற்படுத்தப்பட்டவர்களோ ஒரு பூணூல் போட்டு விட்டு திருக்குளத்தார் அப்படின்னு சொன்னாலும் அதுலயும் பல சமூகம் சார்ந்த அரசியல் இருக்கதான் செய்து, அதை அப்புறமேட்டு பேசிக்கலாம், அது இன்னொரு கட்டத்துல பேசிக்கலாம். இப்படி எல்லாம் வந்து சொல்லியிருக்குது. இன்னொன்னு வெளிப்படையாவே சொல்றேங்க, உங்களுடைய பார்ப்பனிய சனாதன மதம் இருக்கு இல்லையா, இந்த சனாதன மதத்தை வந்துட்டு மூல ஸ்தாபர்களாக நீங்க சொல்லக்கூடிய முக்கியமான நபர்கள்ல ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வந்துட்டு இந்த சனாதனம் எல்லாம் பிரிந்து இருந்தது இல்லைங்களா, இதை வந்து சன்மார்க்கமாக, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த சனாதனத்துல சைவம், வைணவம், சாக்தம், கணாபத்தியம், கௌமாரம், சௌரம், அது மட்டும் இல்லாம கபாலிகம், ஆசிவகம் இப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான மதங்கள் இருந்த பொறுமை முதவாதத்தை வைக்கக்கூடிய சாருவாகம் அப்படின்ற நாத்திக மதமும் கூட வந்துட்டு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல வந்துட்டு இருந்தது. இந்த சனாதன கோட்பாட்டுக்குள்ள இந்த எல்லா மதங்களுமே இருந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதிசங்கரன் தனக்கு சாதகமான, தன்னுடைய பார்ப்பனர்களுக்கு சாதகமான, தன்னுடைய பார்ப்பன இனத்துக்கு சாதகமான ஆறு மதங்களை மட்டுமே வைத்து கொண்டு பிற மதங்களை காபாலிகம், ஆசிவகம், ஆசிவகத்தை புறந்தள்ளுறாங்க, காபாலிக மதத்தை அழிச்சு ஒழிக்கிறாங்க, சாருவாக மதத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா சமூகத்தை விட்டு ஒதுக்கி வைக்கின்ற வேலை, அதாவது பொறுமை மதவாதத்தை பேசக்கூடிய நாத்திக மதமான சாருவாகத்தை ஓரங்கட்டி வைத்து கொண்டு அவர்களை மேல வந்துட்டு மக்களுக்கு வெறுப்புணர்வை ஏற்படுத்துற மாதிரி எல்லாம் பண்றாங்க. என்ன வெளிப்படையா சொல்றாங்க, இந்த ஆதிசங்கரனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவன் வந்துட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இந்த ஜாதி பேரை சொல்வதற்காக என்னை மன்னிக்கணும், ஏன்னா இவர்கள் சொன்ன சாஸ்திரத்தின்படியே சொல்றேன். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த, அதாவது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு புலையனாக வந்து சிவன் வந்துட்டு ஆதிசங்கரன் முன்னாடி வந்தப்ப அந்த ஆதிசங்கரன் கூட இருந்த அவருடைய சீடர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏ புலையனை விலகிப்போ அப்படின்னு சொல்லும் போது, எங்க குரு வரார் விலகிப்போன்னு சொல்லும் போது புலையன் ரூபத்தில் வந்த சிவன் வந்து கேள்வி கேட்கிறாரு, நீ விலகிப்போ அப்படின்னு சொன்னது உடலையா ஆன்மாவான்னு சொல்லிட்டு ஆதிசங்கரனுக்கு ஞான ரீதியாக ஆன்ம ஞான ரீதியாக ஒரு கேள்வியை கேட்கிறாங்க.
ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆதிசங்கரனுடைய பார்ப்பனிய ஜாதி வெறி புத்தி பாத்தீங்கன்னாக்கா சிவனே வந்துட்டு அறிவை கொடுத்து ஆன்மாவுக்கும் ஜாதிக்கு எந்த ஒரு சம்மதமும் இல்லை, எல்லாமே சமந்தான், எல்லா உயிர்களும் எல்லா ஆன்மாவும் சமந்தான் அப்படின்றத உணர்த்துவதற்காக அந்த சிவனே வந்துட்டு ஆதிசங்கரனுக்கு உணர்த்திய பிறகும் ஆதிசங்கரன் கூட ஒரு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த சூத்ரன் மற்றும் அவர்ணாசன் சொல்லக்கூடிய வர்ணாசிரம கட்டுப்பாடுக்கு அடங்காதவங்களா இருந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த ஆதிசங்கரன் சேர்த்துக்கிட்டானா அவன் கூட அப்படின்னாக்கா இல்லவே இல்லை. அதுக்கு அப்புறமேட்டு ஆதிசங்கரன் நான்கு மடங்களை நிறுவுறாங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு சொல்லிட்டு திசைக்கு ஒன்றாக நான்கு மடங்களை நிறுவி இந்த சனாதனத்தை பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நான்கு மடங்களுக்கும் தன்னுடைய பார்ப்பன சீடர்களை தான் சிவனே ஒடுக்கப்பட்டவனாக வந்து காட்சி கொடுத்து அந்த ஆதிசங்கரனுக்கு வந்து உண்மையும் ஞானத்தையும் உணர்த்திய பிறகும் ஒரு ஒடுக்கப்பட்டவனு கூட தன்னோட சீடனாக ஏற்றுக்கொண்டோ இல்ல அந்த நான்கு மடங்கள்ல ஒருத்தருக்காவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தலைமை பீடத்தை வந்துட்டு அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனை யாருக்கா கொடுத்தானாக்கா கொடுக்க கிடையாது. ஏன்னா ஆதிசங்கரன் முழுக்க ஜாதி வெறியோட இருந்தாங்க. கடவுளே வந்துட்டு டே ஜாதி கூடாதுடா, ஆன்மாவுக்கு ஜாதி எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான், நீ வந்து மனிதர்களை உடலா பார்க்காத ஆன்மாவா பாருன்னு சொல்லி புத்தி சொன்னதுக்கு அப்புறமேட்டு இந்த ஆதிசங்கரனுக்கு அது உரைக்கல. அப்படிப்பட்ட இந்த ஆதிசங்கரன் பார்ப்பனிய வெறியோடு ஒருங்கிணைத்த இந்த சனாதன கோட்பாடுகளுக்கு எதிராக தொடர்ந்து தமிழ்நாடு சண்டமாருதம் செய்யும், சண்டை செய்யதான் செய்யும். உங்களால முடிஞ்சா வாங்கடா, என்ன வேணாலும் பண்ணுங்கடா, ஒரு ஆணி இங்க தமிழ்நாட்டுல உங்களால புடுங்க முடியாது அப்படின்றத சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து இவர்களுடைய இந்த சனாதன வேடிக்கை என்னென்ன வேலைகள் செய்யறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.